Rovan Talks.
Hi friends, welcome to Rovan Talks. இன்னைக்கு நாம ஒரு ஸ்வீட் செய்யறது எப்படி அப்படின்னு பார்க்க போறோம். என்ன ஸ்வீட் அப்படின்னாக்க அது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. அதோட பேரு உக்களி. நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பழைய காலத்து ஃபுட்டு. இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான இன்கிரீடியன்ஸ் ரெண்டே ரெண்டு வகையான இன்கிரீடியன்ஸ் தான். ஒன்று அரிசி, இன்னொன்று வந்து வெல்லம். இது ரெண்டு மட்டும் நம்ம யூஸ் பண்ணி ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டை செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். ஒன்று வந்து அரிசி. இந்த அரிசி வந்து ஒரு 3 மணி நேரம் நான் ஊற வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து. அடுத்தது அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு, தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் வடிச்சிடணும். ஏன்னா வெல்லத்திலிருந்தே நிறையா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அதனால நல்லா நல்லா வடித்து எடுத்தாச்சு. வடித்து எடுத்த இந்த அரிசியை மிக்ஸ் ஜாரில் போட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த வெல்லத்தையும் நல்லா எடுத்து கொட்டிக்கலாம். மாவு இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நம்ம வெல்லமும் அரிசியும் போட்டு நல்லா ஆட்டிக்கணுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும்.
பொடி எடுத்துட்டு நம்ம ஒரு சின்ன பவுலில் நம்ம கொட்டிடலாம். இதுதாங்க அந்த உக்களி ஸ்வீட்டு. ரொம்ப டேஸ்டான ஸ்வீட்டு. சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாகவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கு இனிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
உக்களி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.